அரசியல் தலைவர் பெயர் வேண்டாம். jallikattu திடலுக்கு பாண்டிய மன்னன் ஆண்ட மண்ணில், பாண்டிய மன்னன் ஆண்ட மண்ணில் அடிக்காதே, அடிக்காதே, தமிழர் வரலாற்றை அழிக்காதே, திரிக்காதே, திரிக்காதே, தமிழர் பண்பாட்டை சிரிக்காதே, தூண்டாதே, தூண்டாதே, போராட தூண்டாதே. தமிழக அரசே, தமிழக அரசே, அலங்காநல்லூர், அலங்காநல்லூர் jallikattu திடலுக்கு அரசியல் தலைவர் பெயர் வேண்டாம். பாண்டிய மன்னன் ஆண்ட மண்ணில், பாண்டிய மன்னன் ஆண்ட மண்ணில், பாண்டிய மன்னர் பெயரை சூட்டு. அழிக்காதே, அழிக்காதே, தமிழர் அடையாளங்களை மறைக்காதே. அலங்காநல்லூர் jallikattu மைதானத்திற்கு, மைதானத்திற்கு அரசியல் தலைவர் பெயர் வேண்டாம். பாண்டிய மன்னன் ஆண்ட மண்ணு, பாண்டிய மன்னன் ஆண்ட மண்ணு, பாண்டிய மன்னர் பெயரை சுட்டு. இருக்காதே, இருக்காதே, திரிக்காதே, திரிக்காதே, திரிக்காதே. தமிழர் வாழ்வில், தமிழர் வாழ்வில் அரசியலை திணிக்காதே, திரிக்காதே, திரிக்காதே. தமிழரின் பண்பாட்டை திரிக்காதே, திரிக்காதே. சூட்டிடு அலங்காநல்லூர், அலங்காநல்லூர் jallikattu திடலுக்கு பாண்டிய மன்னர் பெயர் சூட்டு, பாண்டிய மன்னர் பெயர் சூட்டு. jallikattu jallikattu தமிழர்களின் பண்பாடு, jallikattu மைதானம் தமிழர்களின் அடையாளம். நல்லூர் jallikattu திடலுக்கு, திடலுக்கு அரசியல் தலைவர் பெயரினை சூட்டாதே, சூட்டாதே. பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம். ஒன்று திரள்வோம், ஒன்று திரள்வோம். அலங்காநல்லூரில் ஒன்று திரள்வோம்.
jallikattu திடல் வந்து இப்ப திறக்க போறாங்க புதுசாக. அலங்காநல்லூர்ல இப்ப கட்டியிருக்காங்க 44 கோடி செலவுல. ஆனால் நான் அந்த 44 கோடி செலவுல கட்டினதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே சமயத்துல வந்து இன்றைக்கு மதுரை பாண்டிய மன்னர்கள் வந்து இந்த மண்ணை ஆண்டிருக்காங்க. அவருடைய அடையாள சின்னங்கள் எதுவுமே இந்த மதுரை மண்ணில் கிடையவே கிடையாது. அப்படிங்கும் போது ஜல்லிக்கட்டோட தொடர்புடைய பாண்டிய மன்னனாகிய நெடுஞ்செழியன் பேரை சூட்டணும். அந்த அரசாங்கத்துக்கு என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, இந்த 44 கோடி செலவு கட்டப்பட்ட அந்த ஜல்லிக்கட்டு அலங்காநல்லூர் திடலுக்கு வந்து பாண்டிய மன்னனாகிய, அதுவும் ஆரிய படை கண்ட பாண்டிய மன்னனாகிய நெடுஞ்செழியன் பேரை வைக்கணும். ஆரியம் தான் ஜல்லிக்கட்டு போட்டியை தடை செய்தது. நாம் தமிழர்கள் அனைவரும் ஒன்று கூடி போராடி அந்த போராட்டத்தை நடத்தி வெற்றி பெற்றோம்.
தமிழரினுடைய வீர விளையாட்டு அது தொடங்கிய ஆண்டு கூட நமக்கு தெரியாது, எத்தனை ஆண்டுகள் பழமையானதுன்னு கூட இனி ஆராய்ச்சி பண்ணி தான் கண்டுபிடிக்கணுங்கிற அளவுக்கான ஒரு பழமையான ஒரு ஜல்லிக்கட்டு. அதை நம்ம எப்படி மீட்டெடுத்தோங்கிறத தமிழ்நாடுல, இந்தியாவில், உலகமே அறிந்த விஷயம். அதை அழிக்க துடித்தப்ப தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு எழுந்து கிளர்ச்சி செய்து புரட்சி செய்து அதை போராடி நாம் மீட்டோம் அப்படிங்கிறது அரசியல் கடந்து, சாதி கடந்து, மதம் கடந்து இனமா நின்று நம்ம வென்றெடுத்தோம் நம்முடைய அந்த பண்பாட்டை, அந்த பாரம்பரியத்தை. ஆனால் இன்றைக்கு வந்து அந்த அலங்காநல்லூரில் அந்த வாடிவாசல்ங்கிற அந்த சிறப்புமிக்க இடத்துல இருந்து அதை வேறொரு இடத்திற்கு மாற்றுறதா சொல்லி குட்டி மேக்கம்பட்டின்னு சொல்லி அலங்காநல்லூர்ல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு பெரிய திடல் அமைக்க போகிறோம், அப்போனா தான் அதில் நிறைய பேர் பார்க்க முடியும் அப்படிலாம் சொன்னாங்க. அதுலேயே மாறுபட்ட கருத்து இருந்துச்சு, மக்கள் வந்து அதை ஏற்கலை, அதுலேயே மாறுபட்ட கருத்து இருக்குது. ஆனால் இவங்க ஒரு பெரிய திடலை வந்து கட்டியிருக்கிறாங்க, 300 சில்லற கோடின்னு சொல்லி கட்டியிருக்கிறாங்க. அது கட்டி எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவில் இருந்தாலும் ஒரு சர்வதேச அளவில் பேசப்படுகிற அந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, அதற்கு கட்டப்பட்ட திடல் என்பது அது சம்பந்தமான ஒரு பெயரை சூட்டுவது தான் அதற்கு வந்து பொருத்தமானதாக இருக்கும். அதை விட்டுட்டு இவங்க எல்லாருக்கும் சந்து பொந்துக்கு வைக்கிற மின்சார உயர்கம்ப விளக்குக்கு, சாலைகளுக்கு, பேருந்து நிலையங்களுக்கு, மருத்துவமனைகளுக்கு வைக்கிற மாதிரி அதுலேயும் கொண்டு போய் கருணாநிதி பேரை வைக்கணும்னு சொல்றது வந்து ஏற்புடையதல்ல. அதற்கான பெயர் பலகையெல்லாம் வந்து இறங்கிட்டதா சொல்றாங்க, அதற்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அதை ஏற்க முடியாது. கருணாநிதிக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இப்ப உதயநிதி ஸ்டாலின் கேட்டாரு நிர்மலா சீதாராமனை பார்த்து, உங்க அப்பா வீட்டு காசான்னு. இப்ப நாங்க கேட்கிறோம், உங்க தாத்தா வீட்டு காசாது இல்ல ஸ்டாலினோட அப்பா வீட்டு காசாது? கருணாநிதி பேரை கொண்டு போய் ஜல்லிக்கட்டு திடலுக்கு வைக்கிறதுக்கு என்ன என்ன பொருத்தம் இருக்கு? முதல்ல என்ன காரணம் சொல்லுங்க, ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க. ஏதோ 100 நாள் விழான்னு கொண்டாடுறீங்க, நூற்றாண்டு விழான்னு கொண்டாடுறீங்க, அதை என்ன பண்ணிட்டு போங்க. இதுக்கும் ஜல்லிக்கட்டுக்கு என்ன இருக்குது? ஒண்ணு, நீங்க அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு திடல் அப்படின்னு வைங்க, யாரு எதிர்க்க போறா? இல்ல ஒண்ணுமே வேணாம், வாடிவாசல் வைங்க. இதை விட ஒரு அழகான பெயர் வேணுமா அந்த திடலுக்கு? வாடிவாசல், இதை விட ஒரு பொருத்தமான பெயர் இருக்க முடியுமா சொல்லுங்க? இங்கிட்ட என்னன்னா மதுரை விமான நிலையம் பண்றீங்க, அதுக்கு யார் பேரையும் வைக்க மாட்டீங்க. ஏன்னா எங்க பாண்டிய நெடுஞ்செழியன் எல்லாம் ஆளே இல்லை பாருங்க, இந்த மண்ணை ஆண்டவன் யார போனா அது வெறும் மதுரை விமான நிலையம். கேட்டா ரெண்டு சாதி கடையில ரெண்டு பேரை தூண்டி விடுறது, ஓம் பேரை வைக்க சொல்லு, ஓம் பேரை வைக்க சொல்லு, அப்பனாதான் எந்த பேரையும் வைக்காம நான் இருந்துக்குவேன் அப்படின்னு. இங்கிட்டு ஸ்மார்ட் சிட்டின்னு சொல்லி பெரியார் நிலையத்தை வந்து இடிச்சிட்டு திரும்ப நீங்க பெரியார் நிலையம்னே வச்சீங்க. ஆனா அதே ஸ்மார்ட் சிட்டி ஃபண்ட்ல தான் வந்து நீங்க தமுக்கு மைதானத்துக்குள்ள இருக்கக்கூடிய சங்கரதாஸ் சுவாமிகளுடைய அரங்கத்தை இடிச்சிட்டு புதுசா கட்டினீங்க. ஆனா பேருந்து நிலையத்தை இடிச்சிட்டு கட்டினப்ப அதே பேரை திரும்ப வைக்கிறீங்க. ஆனா தமுக்கத்துல இருந்த சங்கரதாஸ் சுவாமிகள் பேரை எடுத்துட்டு மதுரை கன்வென்ஷன் சென்டர்.
அப்ப இது வந்து தமிழருடைய தொன்மையை, தமிழருடைய வரலாற்றை அழிக்கிற விஷயம். இது சாதாரணமா கருணாநிதிக்கு புகழ் சேர்க்கிற விஷயம் மட்டும் நினைக்காதீங்க. தமிழருடைய அடையாளங்களை, தமிழருடைய வரலாறுகளை அழிக்கக்கூடிய விஷயம். இதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இன்றைக்கு நாங்க அரசு கிட்ட, இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுக்கிற இந்த வரைவை, இந்த மனுவை அவங்க ஏற்று சரியான முறையில பரிசீலனை செய்யணும். இல்லைன்னா இது இன்னொரு மெரினா புரட்சிக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும், இதே சமயத்துல தான் மெரினா புரட்சி ஏற்பட்டது, இதே பொங்கலை ஒட்டி தான். இன்னொரு மெரினா புரட்சியை தமிழ்நாடு சந்திக்கணும்னு இந்த அரசு விரும்புனா இந்த வேலையை தொடர்ந்து செய்யட்டும். karunanithi பெயரை ஜல்லிக்கட்டு திடலுக்கு வைப்பதை நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறது, மக்களும் எதிர்க்கிறார்கள்.